மாசி மாதத்தில் வழிபட வேண்டிய முக்கியமான சிவன் கோவில்கள் பற்றி தெரியுமா? மாசி மாதம் சிவபெருமானுக்கு உரிய மாதமாகும். மாசி மாதத்தை காசி மாதம் என்றும் கூறுவார்கள். நாம் செய்யும் பாவங்களை கழிப்பதற்கு காசிக்கு சென்று சிவபெருமானை வழிபடுவோம். உங்களால் காசிக்கு செல்ல முடியவில்லை என்றால் இந்த மாசி மாதத்தில் தமிழகத்தில் உள்ள சிவன் கோவில்களுக்கு சென்று வாருங்கள். உங்கள் பாவங்கள் நீங்கி உங்களுக்கு புண்ணியங்கள் சேரும். முதல் திருத்தலம் திருவெண்காடு புதன் கோவில். இந்த கோவிலுக்கு சென்று வந்தால் உங்களுக்கு இருக்கும் தோஷங்கள் நீங்கும். இரண்டாவது திருத்தலம் திருக்காளஹஸ்தி கோவில். மூன்றாவது திருத்தலம் மயிலாடுதுறையில் மயூரநாதர் கோவில். நான்காவது திருத்தலம் திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோவில். ஐந்தாவது திருத்தலம் திருச்சாய்க்காடு கோவில். ஆறாவது திருத்தலம் ஸ்ரீவாஞ்சியம் கோவில். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த கோவில்களுக்கு மாசி மாதத்தில் சென்று வந்தால் உங்கள் கஷ்டங்கள் மற்றும் பாவங்கள் நீங்கி வாழ்வில் வெற்றி பெறுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த திருத்தலங்களில் சிவராத்திரி கொண்டாடினால் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சிவராத்திரி அன்று இதில் ஏதேனும் ஒரு கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி சிவபெருமானை வழிபடுங்கள். நீங்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். மேலும் கரும்பு சாறு, பால், விபூதி மற்றும் மஞ்சள் தூள் இவற்றை தானம் கொடுத்தால் உங்கள் வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும்.